ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணனிடத்துல பெண்கள் நோன்புக்கு வேண்டிய பொருள்களான சங்கு, பறை அப்படிங்கிற பேரி வாத்தியம், பல்லாண்டு பாடுறவங்க, அழகான விளக்கு, கொடி, மேல்கட்டி பந்தல் அப்படின்னு இதெல்லாம் எங்க எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு கேட்டா அப்படின்னு நேத்திக்கு பாட்டுல பார்த்தோம் இல்லையா? சரி, கொடுக்கலன்னா இந்த பெண்கள் விட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்ணனும் இது எல்லாத்தையும் கொடுத்தான். இதெல்லாம் நோன்பு நோக்கிறதுக்கு வேண்டியது. ஆனா நோன்பு நோத்த பிற்பாடு அதுக்கப்புறம் கண்ணங்கிட்ட இருந்து பரிசு கிடைக்கணும் இல்லையா? அந்த பரிசு என்னென்ன அப்படிங்கிறத நல்லா அனுபவிச்சு பட்டியலிட்டு பேசுறா ஆண்டாள். என்னன்னு பாப்போமா? கல்யாணத்துக்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு சந்தோஷமா அழகா போகணும் இல்லையா? ஏன்? அது ஒரு மங்களகரமான சந்தோஷமான இடம். அத போல நாளைக்கு இவங்கெல்லாம் கண்ணன், நப்பின்னை, தோழிகள், ஆண்டாள் இப்படின்னு எல்லாம் சேர்ந்து கொண்டாட்டமா இருக்க போறாங்களே, அப்ப நல்லா இருக்க வேணாமா? சந்தோஷமா என்னெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பரிசு அப்படின்னு சொல்றா பாப்போமா? முதல்ல கண்ணை ஆண்டாளை பார்த்து கேட்டான், நீங்க கேட்டதை கொடுக்கறேன் அப்படின்னு நான் சொன்னதை வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து என்னோட எல்லாத்தையும் உங்களுக்குன்னு ஆக்கிக்கிட்டீங்களே, கெட்டிக்காரிங்க தான் நீங்க, அது எப்படி என்னை ஜெயிச்சு எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து வாங்கிட்டீங்க அப்படின்னு கேட்டான் கண்ணன். அதுக்கு ஆண்டாள், கண்ணா நீதான் கோவிந்தனாச்சே அப்படிங்கிறா. பசு மாடுங்கள்லாம் உன்கிட்ட கண்ணா எங்களை காப்பாத்து அப்படின்னு சொல்லிச்சா என்ன? சரி, நீ காப்பாத்தின பிற்பாடு நீ நன்னா காப்பாத்தின என்ன, thank you நன்றி அப்படின்னு சொல்லிச்சா என்ன? இல்லையே, நீயா போய் அதுங்களை காப்பாத்துற இல்ல. அதனாலதான் கோக்கள் அப்படின்னா பசுக்கள், அதை காப்பாத்துறவனே அப்படிங்கறதுனாலதான் உன்னை கோவிந்தன் அப்படின்னு கூப்பிடுறாங்க இல்லையா? அதே மாதிரி நீ என்ன பண்ணுவ? காப்பாத்துறப்ப நாங்க என்ன பண்ணுவோம்? நீ காப்பாத்தாத, நாங்களே எங்களை பாத்துக்கிறோம் அப்படின்னு மாடுகள் தடுக்கலையே, அத மாதிரி நாங்களும் நீ எங்களை காப்பாத்த வர்றப்போ நாங்க உன்னை தடுக்க மாட்டோம். அதுக்கு மேல உங்ககிட்ட சேரமாட்டேன் அப்படின்னு எதிர்த்து வந்தவங்களை தான் நீ ஜெயிப்ப. யாரெல்லாம் கண்ணன் கோவிந்தன் கிட்ட சேரமாட்டேன் அப்படின்னு எதிர்த்து நின்றாங்கன்னா அவங்கள தான் பெருமாள் ஜெயிப்பார். ஆனா யாரெல்லாம் உன்னோட சேர்ந்து உன்னையே நம்பி இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட நீ தோத்துடுவியே.
இப்படி உன்னை நம்பி இருக்கிறவங்களை காப்பாத்துற நீதான் அநாத ரக்ஷகன், ஆபத் பாந்தவன், பக்த வத்சலன் அப்படின்னு சொன்னா ஆண்டாள். உங்களுக்கே தெரியும் இல்லையா, ராமாயணத்துல ராமரை நம்பி வந்த சுக்ரீவன், விபீஷணன், குரங்குக இதெல்லாம் பெருமாள் காப்பாத்தினார். ஆனா எதிர்த்து வந்த ராவணனை கொன்னு ஜெயிச்சிட்டார் இல்லையா? உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? ராமருக்கும் ராவணனுக்கும் சண்டை நடக்கும் போது எவ்வளோ குரங்குகள் வானரங்கள் இறந்து போச்சு தெரியுமா? ஆனா ராமர் என்ன தெரியுமா சொன்னார்? அந்த இறந்து போய் சடலமா கீழே விழுந்து கிடக்கே அந்த உடம்ப எல்லாம் பத்திரமா எடுத்து வைங்கோ அப்படின்னு சொன்னார். அதையெல்லாம் பத்திரமா பாதுகாத்து வச்சாங்க. ராமர் ஜெயிச்ச பிற்பாடு ஆகாசத்துல இந்திரன் வரார். ராமருக்கு பார்த்து, நீர் எப்பேற்பட்ட யுத்தம் பண்ணி எங்களெல்லாம் காப்பாத்தி இருக்கியே ராமா, உனக்கு என்ன வேணும் கேள் அப்படின்னு கேட்டார். ராமர் சொன்னார், எனக்கு ஒன்னும் வேணாம், இந்த வானரங்கள் குரங்குங்கள்லாம் எங்களுக்காகத்தானே சண்டை போட்டுது, அதுக்கெல்லாம் உயிரை கொடு, திரும்ப அந்த வானரங்கள் உயிரோட வரணும் அப்படின்னு கேட்டு இறந்து போன வானரங்கள் எல்லாம் திருப்பி உயிரை பெற்று வந்துடுச்சு. அப்ப பாத்தீங்களா, இப்ப செத்து போன குரங்கு கூட காப்பாத்தி இருக்காரு பாருங்கோ ராமர். ஏன்? ராமரையே நம்பி வந்தது. ஆனா எதிர்த்து வந்தவன் ராவணன், கும்பகர்ணன், இந்திரஜித்து இவங்கெல்லாம் இறந்தே போயிட்டாங்க இல்லையா? அதே போலதான் மகாபாரதத்துல கண்ணனை நம்பி வந்த பஞ்ச பாண்டவர்களை காப்பாத்தினார். எதிர்த்து சேராம இருந்த கௌரவர்களை அழிச்சிட்டார். பஞ்ச பாண்டவர்களுக்காக தூது போறார், தேர ஓட்டுறார், பகல ராத்திரி ஆக்குறார் இல்லையா? ஆனா கௌரவர்களுக்கு அவங்களுக்கு எதிரில் நின்று சண்டை போட்டு 100 பேரும் இறந்தே போயிட்டாங்க இல்லையா? அதத்தான் கடவுளை நம்பினார் கைவிடப்படார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் ஆண்டாள் மேல சொல்றா, உன் ஒருத்தனை மட்டுமே பாடி எங்களால உனக்கு நாம சங்கீர்த்தனம் பண்ணாம இருக்க முடியாது கண்ணா, அதுதான் எங்களுக்கு பிரயோஜனமே, எங்க பொழுதுபோக்கே அதுதான், அப்படி உன்னை பாடி அப்படின்னு சொல்றா. இது வரைக்கும் ஆண்டாள் இந்த திருப்பாவையில 13 முறை பாடி பாடின்னு சொல்லியிருக்கா இல்லையா? பாப்போமா? ரெண்டாவது பாட்டுல பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி அப்படின்னு சொன்னான். அடுத்து மூணாவது பாட்டுல ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு சொன்னான். அஞ்சாவது பாட்டுல தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி அப்படின்னு சொன்னான். ஏழாவது பாட்டுல நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் அப்படின்னா. எட்டாவது பாட்டுல பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு அப்படின்னா. 11வது பாட்டு முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட அப்படின்னா. 12வது பாட்டுல மனத்துக்கு இனியானை பாடவும் அப்படின்னா. 13வது பாட்டுல கிள்ளி கலைந்தானை கீர்த்திமை பாடி அப்படின்னா. 14வது பாட்டுல பங்கைய கண்ணானை பாட அப்படின்னா. 15வது பாட்டுல மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை பாட அப்படின்னா. 16வது பாட்டு தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாட அப்படின்னா. 25வது பாட்டு திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி என்று. அப்புறம் கடைசியில இப்ப பாக்குறமே 27வது பாட்டு கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு அப்படின்னு சொல்றா. இதுல இருந்து ராகத்தோட பகவானோட நாமங்களை பாடி குதிச்சு ஆடுற நாம சங்கீர்த்தனம் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும், நமக்கும் ஆனந்தமா இருக்கும் அப்படின்னு ஆண்டாள் நமக்கு காட்டுறாங்க. இப்படி உன்னை பாடி பறைங்கிறத வாங்கிக்கிட்டு நீ கொடுக்கிற சன்மானம் பரிசு எப்படி இருக்கணும் தெரியுமா? கொடுத்தா இப்படி கண்ணனை போல கொடுக்கணும், அதை வாங்கிக்கிறதுக்கு ஆண்டாள போல பாக்கியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு இந்த ஊரே கொண்டாடுறாப்புல இருக்கணும். பெரிய பெரிய போட்டியில ஜெயிச்சா அவங்க கொடுக்கிற விருதால ஊர் எப்படி கொண்டாடுது, அது போல கடவுள் விஷயத்துல நமக்கு கிடைக்கிறத பார்த்து ஊரே கொண்டாடணும். கொஞ்சம் நஞ்சம் கொடுக்க கூடாது, நல்லா ரொம்ப கொடுக்கணும். இங்க ஒரு சரித்திரம் சொல்லுவாங்க. ஆஞ்சநேயர் சீதா அம்மாவும் ராமரும் சேரணும் அப்படிங்கறதுக்காக கடலை தாண்டி வால்ல நெருப்ப தாங்கி சண்டை போடும் போது ராமரை தோல்ல சுமந்து ராமலட்சுமணர்கள் மூர்ச்சையாய் விழுந்தப்போ தூரத்துல போய் சஞ்சீவி மலைய தூக்கிக்கிட்டு வந்து எவ்வளவு காரியம் செஞ்சிருப்பாரு. இப்போ சீதாராமர்களுக்கு ராஜா ராணியா பட்டாபிஷேகம் அயோத்தியில நடக்குது. எல்லா ராஜா தேவர்கள் முனிவர்கள் ஊர் ஜனங்கன்னு பெரிய கூட்டம் கொண்டாட்டம். அப்போ தேவர் தலைவன் இந்திரன் ராமருக்கு ஒரு உயர்ந்த முத்து மாலைய பரிசா கொடுத்தான். ராமர் அத சீதை கிட்ட கொடுத்தார். சீதா அம்மா அத கையில வச்சுக்கிட்டு ராமரையும் ஹனுமாரையும் கண்ணால பார்த்தா. ராமர் தலைய அசைச்சார். மகாலட்சுமி அம்மா தானே சீதா அம்மா. அந்த அம்மா பெரிய இந்த சபையில எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கும் போது சிங்காசனத்துல ராமர் பக்கத்துல இருந்து எழுந்து தள்ளி தலைவணங்கி நிக்கிற ஹனுமார்கிட்ட 4 அடி நடந்து போய் அவருக்கு அந்த மாலைய பரிசா கொடுத்தாங்க. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஆனா ஆச்சரியம், மகாலட்சுமியே எழுந்து நடந்து வந்து இத்தனை பேருக்கு நடுவுல ஹனுமாருக்கு ஒரு பரிசு கொடுக்கிறாரே, ஹனுமான் செஞ்ச பாக்கியம் என்ன பெருமை அப்படின்னு கொண்டாடினாங்க. ஹனுமார் கண்கள்ல ஆனந்த கண்ணீரோட ஜெய் சீதாராம் ஜெய் சீதாராம் அப்படின்னு புல்லரிச்சு போய் தகச்சு நின்னுட்டார். அத போல கண்ணா நீ கொடுக்கிற பரிசு இருக்கணும். எவ்வளவு அழகா ரோம்பு நோத்தாங்க. அதுக்கு கண்ணன் எப்படி பரிசு கொடுத்தான் அப்படின்னு ஊரெல்லாம் கொண்டாடணும். கண்ணன் கேட்டான், என்ன பரிசு வேணும் அப்படின்னா, முதல்ல நீ பிடிக்கிற கைக்கு நல்ல வளையல், அதான் சூடகம். அப்புறம் எங்களை சேர்த்து கட்டிக்கிறையே அந்த தோளுக்கு போட்டுக்கிறதுக்கு வங்கி, அதுதான் தோள் வலை. அதுக்கப்புறம் நீ எங்க கிட்ட வந்து காதுல பேசுவே இல்ல, அந்த காதுக்கு தோடு. இது கீழ்காதுக்கு, அதே மாதிரி மேல் காதுக்கு போட்டுக்கிறதுக்கு செவிப்பூ. அதுக்கப்புறம் காலில் போட்டுக்கிறதுக்கு நல்ல கொலுசு, அதான் பாடகம். இந்த மாதிரி சொல்லி சொல்லாத எல்லா ஆபரணங்கள் நகைகள் வேணும். அதாவது தலைக்கு நெத்தி சுட்டி, கழுத்துக்கு நெக்லஸ் செயின், இடுப்புல போட்டுக்கிற ஒட்டியானம், இந்த மாதிரி எல்லாம் நீ கொடுத்து நாங்க போட்டுக்கணும். நீயும் நப்பின்னையும் போட்டுக்கிட்டு கொடுத்த நல்ல ஆடை ட்ரெஸ் அதை நாங்க போட்டுக்கணும். இப்படி நல்லா அலங்காரம் பண்ணி பூ வச்சுக்கிட்டு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அதுக்கு மேல உன்னோட நப்பின்னையோட சேர்ந்து பால் சோறு, அதான் அக்கார அடிசல் சக்கரை பொங்கல், அதை நாம எல்லாரும் பேசிக்கிட்டே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே சந்தோஷமா சாப்பிடணும். பால் சோறு எப்படி இருக்கணும் தெரியுமா? சோறை தண்ணியில கொதிக்க வைக்க கூடாது, பால்லையே கொதிக்கணும். அதுக்கப்புறம் நல்லா முந்திரி, பாதாம், திராட்சை இதெல்லாம் ரொம்ப போடணும். கடைசியில சோறே தெரியாத அளவுக்கு நெய்ய ஊத்தி மூடணும். இப்படி சமைச்ச சோறு. நாங்கெல்லாம் நெய்யோட சோறை கையில வச்சிருப்போம். நீ பக்கத்துல இருக்க போற, உன்னோட அழகு, நீ பேசுறது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சாப்பிட மறந்து போயிடுவோம். அப்ப என்ன ஆகும்? நெய் சோறு இல்லையா, அந்த நெய் கையில நிக்காம முழங்கை வரைக்கும் ஒழுகும். அப்படி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு கேக்குறா ஆண்டாள். ரெண்டாவது பாட்டுல நோங்கு நோப்புறப்ப விரதம் இல்லையா, பால் சாப்பிட மாட்டோம், நெய் சாப்பிட மாட்டோம், பூ வச்சுக்க மாட்டோம், மை வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னான். இப்பதான் நோன்பு முடிஞ்சு கண்ணனோட இருக்க போறாங்களே, அப்ப எல்லாம் போட்டுக்குவோம், சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்றா. நாம எல்லாம் கடவுள்கிட்ட கடைசியில பரமபதம் போக போறோம் இல்லையா, அப்ப போகும்போது நமக்கு நல்ல அலங்காரம் எல்லாம் பண்ணுவாங்களாம். அதத்தான் இந்த பாட்டுல ஆண்டாளம்மா சொல்லி இருக்காங்க. நாளைக்கு கண்ணன் நீங்க கேட்டதை கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட என்ன நல்லது இருக்கு அப்படின்னு கேட்க போறார். எங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை, அதனாலேயே நீ எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டாள் கேட்க போறா. என்னன்னு பாப்போமா? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரு சன்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்னாக, சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே, பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம், ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு, மூடனை பெய்து முழங்கை வழிவார, கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், குளிர்ந்து ஏல் ஓர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.